இனி garammasala கடையில் வாங்க வேணாம், இப்படி மட்டும் பண்ணுங்க, ருசி பக்காவா இருக்கும். நம்ம வீட்டு சமையலுக்கு ருசி கொடுப்பது அந்த ஒரு மசாலா தான் garammasala. கடையில் வாங்கிய பாக்கெட்டுகளில் என்ன கலந்திருக்கிறது என்று தெரியாமலே நாம அதை போடுகிறோம். ஆனால் அதை கரம் மசாலாவை வீட்டிலேயே இயற்கையாகவும் சுத்தமாகவும் தயாரித்தால் சுவையும் வாசனையும் வேற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கும் பொருட்களாலேயே அதை கடை தரத்தில் செய்யலாம். முதலில் சிறிது நெருப்பு சூட்டில் ஒரு வாணலியை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் இரண்டு பட்டை துண்டு, இரண்டு ஸ்பூன் கிராம்பு, இரண்டு ஸ்பூன் ஏலக்காய், இரண்டு ஸ்பூன் ஜீரகம், இரண்டு ஸ்பூன் மிளகு, இரண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சிறு ஜீரகம், சிறிதளவு அன்னாசிப்பூ, ஐந்து கருப்பு ஏலக்காய், சிறிது ஜாதி பத்திரி, ஆறு கடல் பாசி, அஞ்சு பிரிஞ்சி இலை இவை அனைத்தையும் லேசாக வறுத்துக் கொள்ளுங்கள். இவை கரியாமல் வாசனை கிளம்பும் வரை வறுத்தாலே போதும். வறுத்ததும் வறுக்க விட்டு வைக்காமல் உடனே குளிர வைக்க வேண்டும். வெயிலில் காய்க்க வேண்டிய அவசியமில்லை. பிறகு தனியாக ஒரு வாணலியில் கால் கப் மல்லி விதையும் மூன்று காஷ்மீரி மிளகாயும் சேர்த்து லேசாக வறுத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் குளிர்ந்த பிறகு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்துக் கொள்ளலாம். முழுமையாக நறுமணமிக்க garammasala தயார். இதை ஒரு காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மூடியுடன் நன்கு அடைத்தால் ஒரு மாதம் வரை வாசனை கெடாமல் இருக்கும். இந்த வீட்டு செய்யும் கார மசாலா கடை மசாலாவை விட ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். எந்த பிரியாணி, குழம்பு, கிரேவி, சிக்கன், மட்டன், முட்டை எதற்காவது சிறிதளவு போதும். சுவையும் வாசனையும் ரெஸ்டாரண்ட் லெவலில் கிடைக்கும். கடை மசாலாவை போல் ரசாயனம் இல்லாததால் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. வீட்டிலேயே செய்யும் மசாலா கலவையின் சிறப்பே அது நம்ம வீட்டில் பயன்படுத்தும் பொருட்களின் நம்பகத்தன்மை. சிறிது நேரம் எடுத்துக்கொண்டாலும் அதன் சுவை ஒரு முறை உணர்ந்தால் இனி பாக்கெட்டை காண மாட்டீர்கள். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். அதே சுவையிலே நம்ம வீட்டு சமையல் மாதிரி மாறி போய்விடும்.
வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ தலைவர் garammasala தான். லைட்டாக தூவி விட்டா போதும், ரெசிபியும் தூக்கலாக இருக்கும். ஹோம்மேட் garammasala. ரெண்டு விரல் சைஸ் சுருள் பட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிராம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சாஜீரா, ஐந்து அன்னாசிப்பூ, ஐந்து கருப்பு ஏலக்காய், ரெண்டு ஜாதி பத்திரி. கல்பாசிக்கு ஷேப்பெல்லாம் இருக்காது, குத்து மதிப்பு ஆறோ ஏழோ எடுத்துக்கோங்க. அஞ்சு பிரிஞ்சி இலை, ஒரு ஜாதிக்காயை உடச்சிட்டு சேர்த்து எல்லாத்தையும் சிம்ல வச்சு லைட்டா சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும். அரைக்கும் போது எல்லாம் ஒண்ணு போல பொடிஞ்சு வர்றதுக்காக தான் இதை வறுக்கிறோம். ஆனா வெயில்ல எல்லாம் உலர்த்திட வேண்டாம், வாசனை எல்லாம் போயிடும். லைட்டா சூடு வந்தோன்னா மாத்தி வச்சுட்டு கால் கப் வரமல்லி, மூணு காஷ்மீரி மிளகாய். இதுல காரம் இருக்காது, கடையில கிடைக்கிற மாதிரி ரெட் கலரா இருக்கிறதுக்காக தான் இதை சேர்க்கிறோம். இல்லைன்னா garammasala கொஞ்சம் கருப்பு கலரா இருக்கும். வெது வெதுன்னு சூடா இருக்கும் போதே கொர கொரப்பா அரைச்சு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணிடுங்க. வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ லைட்டா தூவுனீங்களாலும் தூக்கலா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.